இனிய காலை வணக்கம். Nagula Thillaithevan, லண்டனில் இருந்து. பொறிச்சொல் குதி குதி 885வது குதி. யானைக்கு குதிக்க தெரியாது. சிறு பிள்ளைகள் ஏறி குதித்த வண்ணம் இருப்பார்கள். அதாவது கட்டிலில் ஏறி நின்று குதித்து கொண்டு நிற்பார்கள். குதித்து சில வேளை தவறி கூட விழுந்து விடுவார்கள். மலை உச்சிகளில் இருந்து குதித்து கீழே இறந்தவர்கள் பலர். அதாவது தற்கொலை செய்து கொண்டவர்கள் பலர். இப்போது எல்லாம் நாங்கள் அப்படி கேள்விப்படவில்லை. கூடுதலாக படங்களில் தான் அப்படி பார்த்தது உண்டு. குதி குதி. எமது குதிக்காலை வந்து குதி என்று சொல்லுவோம். குதி செருப்பு போடுறது. குதி செருப்பு போட்டிருக்கிறார், குதி சப்பாத்து போட்டிருக்கிறார். அதே போல் குதி, அந்த குதி காலில் வந்து புண்ணுகள் வந்து விட்டால், அதாவது பித்த வெடிப்பு வந்து விட்டால் சரியான வேதனையாக இருக்கும். குதி குதி. சிலர் குதித்து குதித்து நடப்பார்கள். குதி குதி. குறிப்பை சொல்வது குதி என்று. குறிப்பு, அதாவது குறிப்பு வந்து பிறந்தவுடன் திகதிகள் நேரங்களை குறித்து குறிப்பு எழுதுவார்கள். முயற்சியையும் வந்து குறி என்று குதி என்று சொல்லப்படுகிறது. அகராதி சொல்லாக குறி. முயற்சி, முயற்சியுடையான் இகழ்ச்சி அடைய மாட்டான் என்று சொல்லுவார்கள். எதுவும் கடந்து போகும் என்று சொல்லுவார்கள். இப்போது கஷ்டமான காலம், இதையெல்லாம் கடந்து போகும். எதுவும் கடந்து போகும். இப்போது நல்லா இருந்தவர்கள் பின்பு கெட்டு போவார்கள், கெட்டு போனவர்கள் நல்லாக வருவார். எதுவும் கடந்து போகும். இதில் வந்து குறிப்பு, முயற்சி, கடந்து போகும், இவையெல்லாம் அகராதி சொல்லாக வந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.